சென்னை பாரதியார் சங்கத்தின் 75ஆம் ஆண்டு விழா செப்டம்பர் 11இல் பாரதிய வித்யா பவனில் மிக எழுச்சியாக நடைபெறுகிறது. இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பு சென்னை மயிலாப்பூரில் உள்ள பாரதிய வித்யா பவனில் நடைபெற்றது. இந்த செய்தியாளர் சந்திப்பில் நீதியரசர் ஜெகதீசன், கலைமாமணி டாக்டர் வி.ஜி. சந்தோஷம், கலைமாமணி பேராசிரியர் முனைவர் சாரதா நம்பி ஆரூரன், முனைவர் ரேவதி ராதாகிருஷ்ணன், பாரதிய வித்யாபவன் இணை இயக்குநர் கே. வெங்கடாச்சலம், அனைத்திந்திய எழுத்தாளர் சங்க செயலாளர் இதயகீதம் ராமானுஜம் மற்றும் கவிஞர் விஜயகிருஷ்ணன் உள்ளிட்டோர் விழா குறித்து விளக்கமாக எடுத்துரைத்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த பாரதியார் சங்கத்தின் தலைவர் பேராசிரியர் முனைவர் உலகநாயகி பழனி அவர்கள், பாரதியார் கண்ட கனவுகளை நினைவு கூறுகின்ற வகையில் ஆண்டுதோறும் விழா நடைபெற்று வருவதாகவும் இவ்விழாவில் சாதனை படைத்தவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் விருது வழங்கி கௌரவப்படுத்தி வருவதாகவும் பெண் இனத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்த பாரதிதாசன் அவர்களுக்கு நாம் எப்போதும் அவருடைய புகழ் நற்பண்புகளை இவ்வுலகிற்கு எடுத்துரைக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்துடன் பாரதியார் இச்சங்கம் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த 75ஆம் ஆண்டு விழாவில் கல்வியாளர் டாக்டர் கோ விஸ்வநாதன், பத்மஸ்ரீ டாக்டர் நல்லி குப்புசாமி செட்டியார், முனைவர் மணிமேகலை கண்ணன், எழுத்தாளர் சிவசங்கரி உள்ளிட்ட சான்றோர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் நிறைவாக சென்னை பாரதியார் சங்கத்தின் செயலாளர் ஆசிரியர் கோ மணி நன்றி கூறினார்.
நல்லதோர் வீணை செய்து அதை நலன்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று பாரதி இந்த மாநிலம் பயனுற வாழ வேண்டும் என்று கனவு கண்டார். ஆம், பாரதியினுடைய 103வது நினைவு நாள் வருகிற செப்டம்பர் 11. பாரதியின் இந்த சிந்தனையை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்ப்பதற்காக சென்னை பாரதியார் சங்கம் தன்னுடைய 75ஆம் ஆண்டு விழாவை நிறைவாக இந்த செப்டம்பர் 11 காண இருக்கிறது. தமிழ்கூறும் நல்லுலக பெருமக்கள் அனைவரையும் இந்த நிகழ்வுக்கு வந்து கலந்து கொண்டு பாரதிக்கு பெருமை சேர்க்குமாறு பணிவன்போடு அழைக்கிறேன். பாரதி பெண் விடுதலை பாடிய பாரதி, அந்த பாரதியின் பெயரால் இருக்கிற சங்கத்திற்கு ஒரு பெண் தலைவராக வருவதற்கு 73 ஆண்டுகள் பெண்ணினம் காத்திருந்து 74ஆம் ஆண்டுதான் ஒரு பெண் முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நிலையை நீங்கள் காணக்கூடிய ஒரு நிலைதான் இந்த நிலை. இந்த ஆண்டு இது 75ஆம் ஆண்டு. இந்த 75ஆம் ஆண்டிலே பாரதி 103வது நினைவு நாளை ஒட்டி பாரதிய வித்யா பவனிலே வருகிற செப்டம்பர் 11 காலை 9 மணியிலிருந்து பிற்பகல் 1 மணி வரை இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. தமிழகத்தின் அனைத்து பாரதியார் சங்கத்திலிருந்தும் தலைவர், பொருளாளர், புரவலர் என்று எல்லோரும் தனிப்பட்ட முறையிலே அழைப்பு அனுப்பி அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் பத்திரிகையின் வாயிலாகவும் அழைத்திருக்கிறோம், பத்திரிகை நேராக கொடுத்தும் அழைத்திருக்கிறோம்.
புலனத்தின் மூலமாக அழைத்திருக்கிறோம், மின்னஞ்சல் மூலமாக அழைப்புதல் அனுப்பியிருக்கிறோம். ஆக மொத்தம் ஒரு 400-இலிருந்து 500 அரங்க மக்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த இடத்தில் 103 தமிழறிஞர்களுக்கு, பாரதி குறித்து ஆய்வு செய்த தமிழறிஞர்களுக்கு மட்டுமே இந்த விருதினை வழங்க இருக்கிறோம். இந்த விருதுக்கு பெயர் பாரதி சுடர் என்ற விருதை பாரதி குறித்த நூல் எழுதியவர்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். 5 கல்லூரி முதல்வர்களுக்கு பாரதியினுடைய பெயரில் பாரதி கல்வியியல் விருது என்ற விருதினை தர இருக்கிறோம். அதற்கு பிறகு நாடகத்தமிழ், இசைத்தமிழ் என்ற வகையிலே திருமதி லதா ரவி என்கிற கர்நாடக இசை வல்லுநருக்கு இந்த ஏற்றமிழ் விருதினை தர இருக்கிறோம். நாடகத்தின் மூலமாகவும் நாட்டியத்தின் மூலமாகவும் இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய கலைச்சுடர் திரு கிரிதரன் ஐயா அவர்களுக்கு இந்த விருதினை தர இருக்கின்றோம். சென்னை எத்திராஜ் மகளிர் கல்லூரியினுடைய பேராசிரியர், தமிழ்துறை தலைவர் டாக்டர் பே நிர்மலா அவர்களுக்கு இந்த இயற்றமிழ் விருதினை தர இருக்கின்றோம். இந்த விருதுகளை எல்லாம் யார் தருகிறார்கள் என்று சொன்னால் VIT வேந்தர் கோ விஸ்வநாதன் ஐயா அவர்கள் தங்கள் பொற்கரத்தால் தர இருக்கிறார்கள். திருமதி ரேவதி ராதாகிருஷ்ணன் பாரதியார் சங்கத்தின் துணைத் தலைவர் அவர்களுக்கு பாரதி கண்ட புதுமை பெண் என்ற விருதினை தர இருக்கின்றோம். அலைகடலுக்கு அப்பால் பாரதிக்கு பணி செய்கிற திருமதி டாக்டர் பண்பரசி, டாக்டர் கனிமொழி இருவரும் மலேசிய நாட்டில் வாழக்கூடிய மலேசிய சகோதரிகள். அந்த மலேசிய சகோதரிகள் தங்களின் சொந்த செலவின் மூலமாக நேராக பாரதிய வித்யாபவனுக்கு வந்து இந்த பாரதிய வித்யாபவனில் பாரதி குறித்த இசைக்கு பாடல்களுக்கு நாட்டியம் தர இருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கிற பொழுது அலைகடலுக்கு அப்பால் வாழ்கிறவர்கள் தங்களின் சுய உணர்வோடு இந்த விழாவுக்கு வருகிறார்கள் என்று எண்ணுகிற போது, பாரதியில் வறுமையில் வாழ்ந்தான், உணவில்லாமல் வாழ்ந்தான், உடையில்லாமல் வாழ்ந்தான், இருக்க இடமில்லாமல் வாழ்ந்தான். ஆனால் பாரதியார் சங்கம் ஒருபோதும் வறுமையில் வாழக்கூடாது என்பது என்னுடைய அடிப்படையான சிந்தனை. அந்த சிந்தனையின் அடிப்படையில் தான் பல தொழிலதிபர்களின் மூலமாகவும் பல புரவலர்களின் மூலமாகவும் இந்த விழாவை ஒரு வெரி ரிச் ஃபங்க்ஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வதைப் போல ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக இதை நடத்திருக்கிறோம். அவன்தானே சொன்னான் பாரதி, பெரிதினும் பெரிதுகள் என்று சொன்னான் புதிய ஆத்திச்சூடியில். ஆக பாரதியின் சிந்தனை பெரிதினும் பெரிதுகள் என்கிற வகையிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. வாருங்கள், பாரதியினுடைய கவி செல்வத்தை நாமும் உணர்ந்து மகிழலாம். பாரதியை படிக்கிறவர்கள் எல்லோரும் நீண்ட நாள் வாழ்வார்கள் என்பதற்கு பாரதியின் கவிதைகளே சான்று. ஆனால் பாரதி 39 வயதுக்குள் தன் மூச்சை அடக்கிக் கொண்ட சங்கீத குயில் பாரதி. ஆனால் ஒரு புலவன் இறந்து 103வது நினைவு நாளை ஒரு சங்கம் கொண்டாடுகிறது என்று சொன்னால் உலகத்தில் ஒரே பாவலன் பாரதி, ஒரே சங்கம் பாரதியார் சங்கம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கவிதைகள் பாரதியின் கவிதைகள் என்று சொன்னால் இது உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை. உங்கள் வருகை பாரதியின் விழாவிற்கு பெரும் உவகை. வாருங்கள், வணக்கம்.
பற்றி பாரதியார் சங்கத்தின் தலைவி முனைவர் உலகநாயகி அவர்கள் சற்றே விளக்கமாக சொல்லிவிட்டார். இதில் பாரதியார் சங்கத்தினுடைய 75வது நினைவு நாள், பாரதியாருடைய 75வது நினைவு நாள், 103வது நினைவு நாளை பாரதியார் சங்கம் தனது 75வது ஆண்டு விழாவாக கொண்டாடுகிறது. இந்த 103வது நினைவு நாளில் 103 தமிழறிஞர்கள் என்று சொன்னார்கள். அதில் தமிழறிஞர்கள் மட்டுமல்ல, தமிழறிஞர்களும் தமிழ் பேச திறமை உள்ள இளைஞர்களும் அவர்களுக்கு விருது கொடுக்கிறார்கள். இந்த 103 பேரை தேர்ந்தெடுத்து விருது வழங்குவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இதை தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு மேலாக செய்து வரும் பாரதியார் சங்கத்திற்கு எனது பாராட்டுக்கள். இந்த மாதிரி விழாக்கள் பாரதியாரை நினைவு கூறும் வகையில் மட்டுமல்ல, தமிழறிஞர்களை மரியாதை செய்யும் வகையிலும் அல்ல, பாரதியாருடைய கருத்துக்களை நாம் எவ்வளவு தூரம் நடைமுறையில் வைத்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான். அதை அவ்வப்பொழுது நினைவுபடுத்த வேண்டிய சூழ்நிலையில் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறோம். பாரதியார் கனவு கண்ட புதுமை பெண்கள் வேண்டுமானால் ஓரளவுக்கு இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஆனால் பாரதியார் கனவு கண்ட பெண்மை சுதந்திரம் இன்று வரை இல்லை என்றுதான் நான் கூறுவேன். தினமும் பேப்பரில் பார்க்கிறீர்கள், செக்ஷுவல் அசால்ட் என்று குறைந்தது 2-3 செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த செய்திகள் என்றைக்கு அடங்குமோ அன்றைக்கு தான் பெண்களுக்கு சுதந்திரம் வந்தது என்று நான் கூறுவேன். அதுவரை பாரதியார் சங்கத்தினுடைய வேலை ஓயாது. இது ஆண்டு விழா மாத்திரமல்ல, மீண்டும் மீண்டும் பாரதியாருடைய பாடல்களை இளைஞரிடையே நினைவுபடுத்தி அவர்களுடைய ஒழுக்கத்திற்கு வழி செய்ய வேண்டும். திருவள்ளுவர் பாடிய திருக்குறளும் பாரதியாருடைய பாடல்களும் என்றென்றைக்கும் நமக்கு ஊக்குவிக்க, அது மட்டுமல்ல வாழ்க்கை வழிவகுக்கும் வகையில் உள்ளது என்பதுதான் என்னுடைய கருத்து. இது செக்ஷுவல் அசால்ட் என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு ஆட்டோ டிரைவர் முதற்கொண்டு பள்ளி மாணவன் வரை, ஒரு கம்பெனியுடைய மேனேஜிங் டைரக்டர் அல்லது CEO வரை இது போய் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கல்லூரி இதையெல்லாம் எவ்வாறு தடுக்க முடியும் என்பதுதான் நமக்கு முக்கியமானது. இந்த விழாவில் இதை நான் ஏன் கூறுகிறேன் என்றால், பாரதியாரை நினைவு கூறுவது மட்டுமல்ல, பாரதியாரை நினைவு கூறுவதால் பாரதியார் சொல்லி சென்ற செய்திகளை நாம் மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அவர் சொல்லிய கருத்துக்களை நாம் நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். அது ஒன்றுதான் அவருக்கு நாம் செய்யும் மரியாதை.
செப்டம்பர் 20, 24 பாரதிய வித்யா பவனுடைய முதன்மை அரங்கத்தில் கொண்டாடப்பட இருக்கிறது. சென்னை பாரதியார் சங்கத்தினுடைய தலைவர் என்கிற முறையில் இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய அரும்பெரும் அறிஞர்கள் முன்னிலையில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாம் இன்று காலை கூட்டியிருக்கிறோம். வணக்கத்திற்குரிய நீதியரசர் அவர்கள் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். மேனாள் நீதியரசர் ஐயா திரு ஜெகதீசன் ஐயா அவர்கள் முன்னிலையில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை தொடங்க இருக்கிறோம். மேனாள் மாநில தகவல் ஆணையர் கலைமாமணி டாக்டர் பேராசிரியர் சாரதா நம்பி ஆரூரன் அவர்கள், தமிழ் கூறும் நல்லுலகம் அறிந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர், மறைமலை அடிகளாருடைய குடும்பத்தில் ஒரு வாரிசாக நின்று இன்றைக்கு தமிழ் கூறும் நல்லுலகில் தமிழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு பெருமைமிகு பொறுப்பினை பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் சாரதா நம்பி ஆரூரன் அவர்கள் எங்கள் பாரதியார் சங்கத்தினுடைய துணைத் தலைவர், மற்றொரு துணைத் தலைவர். இன்றைக்கு இந்த ஆண்டு புதியதாக வீட்டுக்குள்ளே இருந்து பெண்கள் எப்படி தொழில் வளர்க்கலாம் என்கிற நிலையிலே வீட்டுக்குள்ளேயே பெண்ணை பூட்டி வைத்த காலத்தை நோக்கி சமுதாயம் மறக்கிற வகையில் வீட்டுக்குள் இருந்தே பெண்கள் சுய தொழிலில் எப்படி மேற்கொள்ளலாம் என்று 100 பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்த ரேவதி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இந்த இனிய நிகழ்வு பாரதிய வித்யாபவனுடைய டெபுட்டி டைரக்டர் வணக்கத்திற்குரிய இணை இயக்குனர் ஐயா திரு வெங்கடாச்சலம் அவர்கள் முன்னிலையில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடப்பது நமக்கு மெத்த மகிழ்ச்சியை தருகிறது. இசைப்பேர் அரசி என்று நாங்களெல்லாம் போற்றுகிற மீனாட்சி சீனிவாசன் அவருடைய கடவுள் வாழ்த்தோடு இந்த நிகழ்ச்சி தொடங்கியிருக்கிறது. நண்பர்களே, வருகிற செப்டம்பர் 11ஆம் தேதி காலை 10 மணியிலிருந்து, அதாவது 9 மணியிலிருந்து 10 மணி வரை நல்ல இனிய இசை நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. திஸ்ரம் இசைக்குழுவினர் வழங்குகிற திரைவானில் பாரதி என்ற யுவகலா பாரதி குழுவை சார்ந்த இளைஞர்கள் அரை மணி நேரம் பாரதியை பற்றிய நல்ல பாடல்களை இசைக்க இருக்கிறார்கள். அது முடிந்ததும் 9:30 மணியிலிருந்து 10 மணி வரை மலேசிய நாட்டில் அலைகடலுக்கு அப்பால் பாரதிக்கு தொண்டு செய்யக்கூடிய பண்பரசி கனிமொழி என்கிற நாட்டிய குழுவினர் வந்து ஒரு மிகப்பெரிய அரை மணி நேரம் பாரதியின் பாடல்களுக்கு இசையை தர இருக்கிறார்கள். இசை கூடிய நாட்டியத்தை, பரதநாட்டியத்தை தர இருக்கிறார்கள். அது முடிந்த பிறகு 10 மணிக்கு நம்முடைய நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. காலை 10 மணிக்கு தொடங்குகிற அந்த நிகழ்ச்சி பிற்பகல் 12:45 மணி வரை, 1 மணி வரை நடைபெற இருக்கிறது. முதலாவதாக நாம் இன்றைக்கு பாரதியார் விருது என்கிற விருதினை மதுரவாயில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் சான்சலர் வேந்தர் அவர்களுக்கு நாம் இந்த விருதினை வழங்குகிறோம். பாரதியார் விருது என்ற விருதினை வழங்க இருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக 5 கல்லூரி முதல்வர்கள், லயோலா கல்லூரி முதல்வர், எத்திராஜ் மகளிர் கல்லூரி முதல்வர், நம்முடைய டிஜி வைணவ கல்லூரி அரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய டிஜி வைணவ கல்லூரி முதல்வர், நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய எம்ஓபி வைணவ கல்லூரி முதல்வர், போரூரில் இருக்கக்கூடிய ஆல்பா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரி முதல்வர், 5 முதல்வர்களுக்கு பாரதி கல்வியியல் விருது என்கிற ஒரு விருதினை வழங்க இருக்கிறோம். அதற்கு பிறகு இயற்றமிழ் விருதை சென்னையினுடைய எத்திராஜ் மகளிர் கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் டாக்டர் நிர்மலா அவர்களுக்கு வழங்க இருக்கிறோம். அதற்கு பிறகு நாட்டிய உலகில் தன்னிகரில்லாத இடத்தை பெற்றிருக்கக்கூடிய லதா ரவி அவர்களுக்கு பாரதி இசைத்தமிழ் விருதும், கிரிதரன் அவர்களுக்கு நாட்டிய உலகத்தில் மிகப்பெரிய பணியை செய்த கிரிதரன் அவர்களுக்கு நாட்டிய நாடகத்தமிழ் விருதும் அவர்களுக்கு வழங்க இருக்கிறோம். அதற்கு பிறகு பாரதி கண்ட புதுமை பெண் என்கிற விருதினை 100 பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்த பாரதியார் சங்க துணைத் தலைவர் வணக்கத்திற்குரிய திருமதி ரேவதி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வழங்க இருக்கிறோம். அதற்கு பிறகு அலைகடலுக்கு அப்பால் பாரதி என்ற பணியை செய்கிற டாக்டர் பண்பரசி, டாக்டர் கனிமொழி இருவருக்கும் பாரதி கலையியல் சுடர் விருது வழங்க இருக்கிறோம். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக டெபுட்டி டைரக்டர், நம்முடைய பாரதிய வித்யாபவனுடைய டெபுட்டி டைரக்டர் அவர்களுக்கு பாரதி நுண்கலை விருது, பாரதி ஃபைன் ஆர்ட்ஸ் ஆர்ட் அகாடமிக்கு பல பணிகளை செய்கிற நம்முடைய வெங்கடாச்சலம் ஐயா அவர்களுக்கு நாம் பாரதி நுண்கலை விருது என்ற விருதினை வழங்க இருக்கிறோம். இந்த விழாவில் மிகப்பெரிய சிறப்பு இந்த விருது தான். குறிப்பாக டெபுட்டி டைரக்டராக பாரதிய வித்யாபவனில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் கலை உலகத்திற்கு தன்னையே கொடுத்திருக்கக்கூடிய எங்கள் இணை இயக்குனர் பாரதிய வித்யாபவன் அவர்கள் கொடுப்பது மனதிற்கு மெத்த மகிழ்ச்சி. இது அல்லாமல் நீதியரசர் முன்னிலையிலும் இந்த வணக்கத்திற்குரிய நிகழ்வில் 2 பெரும் அறிஞர்கள் விருந்தினர்களாக வர இருக்கிறார்கள். வேலூரில் இருக்கக்கூடிய விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் வணக்கத்திற்குரிய கோ விஸ்வநாதன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கு பெற இருக்கிறார்கள். அலைகடலுக்கு அப்பால் தமிழை கொண்டு போய் திருவள்ளுவர் சிலைகளை 166 திருவள்ளுவர் சிலைகளை அலைகடலுக்கு அப்பால் கொடுத்த பெருமகனார் செவாலியர் கலைமாமணி டாக்டர் விஜி சந்தோஷம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கத்திற்குரிய பாரதிய வித்யாபவனுடைய டைரக்டர் ஐயா திரு KPN Ramasamy அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அவர்கள் இந்த விருதினை நமக்கு 10 பேருக்கு இந்த விருதினை வழங்கியிருக்கிறார்கள். மொத்தமாக இந்த விழாவிலே பாரதியினுடைய 103வது நினைவு நாள் என்பதால் 103 தமிழறிஞர்களுக்கு பாரதி சுடர் விருது வழங்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிகளாம் நமக்கு ஒருங்கிணைத்து மிகப்பெரிய இந்த பணிக்கு முழு ஆதரவை கொடுத்து வரக்கூடிய நம்முடைய இலக்கிய புரவலர் ஐயா கலைமாமணி முரளி ஐயா அவர்களை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைப்பதிலே அகமகிழ்வு உடையவளாக இருக்கிறேன். ஐயா முரளி ஐயா அவர்கள் இந்த 106 தமிழறிஞர்களுக்கும் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் சார்பாக இந்த விருதினை அவர்கள் பாரதிய வித்யாபவன் முன்னிலையில் இந்த விருதினை பாரதியார் சங்கத்தில் வழங்கியிருக்கிறார்கள். இப்பொழுது நம்முடைய நீதியரசர் அவர்கள் கொடுக்கிற வாழ்த்துரையும், வணக்கத்திற்குரிய தமிழக அரசின் மேனாள் தகவல் ஆணையர் கலைமாமணி பேராசிரியர் டாக்டர் சாரதா நம்பி ஆரூரன் அவர்கள் கொடுக்கிற வாழ்த்துரையும் நாம் கேட்போம். அதன் பிறகு பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விகளுக்கு விடை தரலாம் என்று சிந்திக்கிறேன்.